விருந்தாளிகளை வரவேற்பது உண்மையில் அழகான ஒரு பண்பு இது. விருந்தினர்கள் யாராவது வீட்டுக்கு வருகிறார்கள் என்று எங்களுக்கு தென்படும் பொழுது, வீட்டுக்குள் அவர்கள் வரும் பொழுது அவர்களை இன்முகத்துடன் வரவேற்க வேண்டும், சிரித்த முகத்துடன் வரவேற்க வேண்டும், நல்ல வார்த்தைகளை நாங்கள் சொல்ல வேண்டும். சலாம் சொல்லி அனுமதி பெற்றதற்கு பின்னால், அதாவது நாங்கள் எங்களுடைய பரிபாஷையில் சொல்லுகின்ற எந்த ஒரு நல்ல வார்த்தையையும் அது உள்ளடக்கக்கூடியதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அப்துல் கைஸ் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தினர்கள் வந்த நேரத்தில் மர்ஹபம் பில் வஃப்தில்லதீன ஜாஉ கைர ஹஸாயா வலா நதாமா, கவலைகளையோ துக்கங்களையோ சுமக்காமல் வந்திருக்கக்கூடிய கூட்டத்தினர்களே, உங்களது வருகை நல்வரவாகட்டும் என்று சொல்லி வரவேற்ற நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே விருந்தாளிகளை நாங்கள் இன்முகத்துடன் வரவேற்க வேண்டும். அவர்களை நோக்கி நாங்கள் எழுந்து சென்று அவர்களை வரவேற்க முடியும்.